வணக்கம் எல்லாருக்கும். இதுதான் என்னோட முதல் தமிழில் ரெக்கார்ட் பண்ணுற வீடியோ. இந்த பயணம் வந்து பிரிஸ்பென் ஆஸ்திரேலியாவிலேருந்து நான் வந்து China வில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு டவுனுக்கு நான் போயிருந்தேன். அந்த பயணத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. China, அதாவது சீனா பற்றி நம்ம நிறைய நெகட்டிவ் நியூஸ் எப்பவுமே கேட்டுட்ருக்கோம். ஆனால் அந்த கண்ட்ரிக்கு போய் Travel பண்ணி எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் என்னோடய வீடியோஸ். தொடர்ந்து நான் China பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணுவேன். அதெல்லாம் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறது வந்து ஹீஜோன்னு வந்து ஒரு சின்ன டவுன், China வில் இருக்கிற ஒரு சின்ன டவுன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பயணிக்கிறது வந்து China சதர்ன் ஏர்லைன்ஸ்னு ஒரு ஏர்லைன்ஸில், அது வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பிரிஸ்பேன் சிட்டிலேருந்து குவான்ஜாவ்னு வந்து சதர்ன் China வில் இருக்கிற ஒரு சிட்டிக்கு கொண்டு போகுது. அங்கேருந்து நான் வந்து ட்ரெயின் பிடிச்சி இந்த Hezhou வுக்கு போகிறேன். இது பிரிஸ்பேன்லேருந்து குவான்ஜாவுக்கு போகிறது வந்து எட்டே முக்கால் மணி நேரம் Travel. இதுதான் Guangzhou international airport. As usual பெரிய ஒரு ஏர்போர்ட் இது. ஸோ நான் குவான்ஜாவ் ஏர்போர்ட்லேருந்து குவான்ஜாவ் சவுத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நான் போக வேண்டியதாக இருந்தது. அங்கேருந்து தான் என்னோடய ட்ரெயின். ஸோ இங்கேருந்து ஐ டுக் அ டாக்ஸி. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, China முழுவதுமே வந்து டாக்ஸி வந்து extremely cheap and very reliable. Guangzhou city வந்து ஒரு one of the biggest cities in southern China. இது வந்து ஹாங்காங்லேருந்து ஒரு one and half hours high speed ட்ரெயினில் போகலாம். இது ஒரு குவாண்டாங்கிற ப்ராவின்ஸில் இருக்குது China வில். எனக்கு தெரிஞ்ச வரையும் குவான்ஜாவில் வந்து நாலு பெரிய ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்குது. குவான்ஜாவ் சவுத்து, குவான்ஜாவ் நார்த்து, அதை தவிர குவான்ஜாவ் ஈஸ்ட்னு ஒன்று இருக்குது. அப்புறம் குவான்ஜாவ்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அதை தவிர வேறு ரெண்டு ட்ரெயின் ஸ்டேஷன்ஸ் கட்டிகிட்ருக்காங்க. ஸோ இந்த சிட்டிஸ்லேருந்து நம்ம எங்கே வேணாலும் போகலாம் ஹை ஸ்பீட் ட்ரெயினில். இந்த சிட்டி முழுவதும் ஃபுல்லாக வந்து அண்டர் கிரவுண்டில் மெட்ரோ நெட்வொர்க் இருக்குது. ஜஸ்ட் ஒரு கம்பேரிசனுக்கு சொன்னான்னா, குவான்ஜாவ் மட்டும் அண்டர் கிரவுண்டில் வந்து இந்த மெட்ரோ சிஸ்டம் வந்து அறுநூற்றி எழுபது கிலோமீட்டருக்கு வந்து ட்ராக்ஸ் இருக்குது. இது அறுநூற்றி எழுபது கிலோமீட்டருங்கிறது வந்து ஒரு கம்பேரிசனை வந்து சென்னையிலேருந்து திருநெல்வேலி போகிற அளவுக்கு அண்டர் கிரவுண்ட் ட்ராக்ஸ் இருக்குது. இது வந்து வெறும் லோக்கல் மெட்ரோவில். இப்போ நான் பயணிக்கிறது வந்து ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டில். அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து நல்லா கம்ஃபர்டபுளு. இதுதான் வந்து இன்டீரியர் ஆஃப் the train. பார்க்குறதுக்கே வந்து ஒரு ஃப்ளைட் மாதிரி இருக்கும் உள்ள.
இது ட்ரெயினில் இருக்கிற ஒரு போலீஸ் ஆள் கூட வந்து நான் சும்மா கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்தேன்.
Camera. Uh, camera 大疆。 Ah, yeah, D J I, D J I. Yeah. <laughs>
Ah
Yeah, yeah. It's that. This is 大疆 uh pocket uh, uh pocket.
இங்கே ட்ரெயினெல்லாம் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும், தூய்மையாக வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே. இவ்வளோ மக்கள் இருந்தால் கூட வந்து இந்த இடம் வந்து எப்பயுமே க்ளீனாக தான் இருந்திருக்கு, நான் Travel பண்ண எல்லா டைமும் பார்த்த வரையும். ஸோ இங்கே ட்ரெயின் வந்து Hezhou ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துருச்சு. குவாஞ்சாவிலேருந்து இது வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஒன்றரை மணி நேரம். ஸோ ட்ரெயின் ஜென்ரலாக கொஞ்சம் நேரம் தான் நிற்கும். ஸோ அதனால் சீக்கிரமாக இறங்கி போகணும். இங்கே ரயில்வே ஸ்டேஷன்ஸ் எல்லாமே வந்து ஜென்ரலாக மூணு ஃப்ளோர் இருக்கும். மேல் ஃப்ளோர் தான் வந்து உள்ளே வர்றதுக்கு, ட்ரெயினில் ஏற போகிறதுக்கு. அது ஏற போகிற டைமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து எக்ஸ்கலேட்டரில் அனுப்புவாங்க. வெளியில் போகிறது வந்து ட்ரெயினுக்கு அடியிலோடு இருக்கும். ஸோ ட்ராக்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு மிடில் ஃப்ளோரில் தான் எப்போவுமே இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து என்னென்னா வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் போகிற வழி. ரயில்வே ஸ்டேஷன் எப்பவுமே இங்கே ரிலேட்டிவ்லி ரொம்ப க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. மக்களும் வந்து குப்பை இப்போல்லாம் நிறைய போட மாட்டாங்க. அது பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் நடக்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து ட்ரெயின் ட்ராக்ஸுக்கு அடியில். ஸோ இதுதான் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் போகிற வழி. இந்த டைம் வந்து சுமார் ஒம்போதரை பத்து மணி இருக்கும். நான் வெளியில் போய் டாக்ஸி எடுப்பேன். டாக்ஸி எடுக்கிறதுக்கு வந்து தீதின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆப் வச்சுருக்கேன். அந்த ஆப் மூலமாக நான் வந்து எங்கே போகணுங்கிறத வந்து அதில் போட்டுட்டேன்னா அவங்களே வந்து கொண்டு போய் விட்ருவாங்க. முக்கால்வாசியான ரயில்வே ஸ்டேஷன்ஸில் எல்லா இடத்துலையும் வந்து இந்த எக்ஸ்கலேட்டர் வச்சுருக்காங்க. அதனால் வயசானவங்களுக்கு கூட பிரச்சனை கிடையாது. அதனால் ஸ்டெப்ஸில் நடக்கணவங்க வந்து நடப்பாங்க. ரெண்டாவது என்னென்னா வந்து மோஸ்ட் ஆஃப் the times வந்து எக்ஸ்கலேட்டர்லாம் எப்பவுமே வேலை பண்ணும். அதனால் ரொம்ப பிரச்சனை வந்ததே கிடையாது. இது நான் எப்பவுமே சொல்லுவேன், China வந்து Travel பண்ணுறது வந்து எக்ஸ்ட்ரீம்லி சேஃப். எங்கே போனாலும் வந்து it is extremely safe. ஆம்பளைக்கும் சரி பொம்பளைங்களுக்கும் சரி எந்த பிரச்சனையும் இருக்காது.
请提前走最右侧车道。
China வில் இன்னொரு பிரச்சனை இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து
三百米后，在 红绿灯右转。
எல்லாருமே வந்து இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. ரொம்ப குறைவான ஆளுங்க மட்டும்தான் இங்கிலீஷ் பேசுவாங்க. அப்படி பாஷை தெரியாமல் கூட வந்து நான் வந்து China முழுவதும் நிறைய Travel பண்ணியிருக்கிறேன்.
走最右侧，
எனக்கு பிரச்சனை வந்ததே கிடையாது.
走左 侧车道，即将在红绿灯左转。
ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம்லாம் கொஞ்சம் வார்த்தைகள்லாம் நான் படித்து வச்சுருப்பேன். அதனால் அது இது எதாவது சொல்லி போயிடுவேன்.
在红绿灯左转，随后两百米右转。
ஸோ ஹீஜாங்கிறது வந்து ஒரு ஃபிஃப்த்து டயர் சிட்டின்னு சொல்லலாம். இங்கே மெட்ரோலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் கம்பேர் பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு கிராமம்னே சொல்லலாம். அவ்வளோ சின்ன city.
两百米后右转，即将 右转。
ஆனால் கம்பேர் பண்ணும்போது, China வில் கம்பேர் பண்ணும்போது எல்லாமே வந்து இது மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக தான் இருக்குது. இது ரொம்ப சின்ன சிட்டியாக இருக்கிறனால வந்து ஹோட்டல்ஸ்லாம் ரொம்ப சீப்பாக இருந்தது.
请尽快走右侧车道。两百米后右转，随后到达 目的地。
அதனால் நான் வந்து ஒரு ரமதா ஹோட்டலுங்கிற வந்து ஒரு five star ஹோட்டலில் book பண்ணியிருந்தேன்.
走，即将抵达终点，请检查手机、后备箱中的行李和 物品并联络，并请确认在 后 方行人车辆在开门。
அதுவே வந்து நம்ம ஊருக்கு காசு பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபா தான் ஆச்சு ஒரு நைட்டுக்கு.
滴滴期待和你的再次美好出发。
so இவ்வளோ சின்ன டவுனில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கிறது வந்து அது வந்து ஒரு பிரமிக்க வைக்க ஒரு விஷயந்தான். ஸோ இந்த தீதிங்கிற ரைட் ஷேரிங் ஆப் மூலமாக நான் புக் பண்ணனால இந்த இவன் வந்து கொண்டு வந்து என்னை கொண்டு வந்து எங்கே விடணுமோ அந்த இடத்துல விட்டுட்டான்.
右转，随 后到达目的地。
ஸோ இதுதான் வந்து ரமதா ஹோட்டல் இன் Hezhou. பிரம்மாண்டமாக இருந்தது என்ட்ரி எல்லாம். இன்னொரு விஷயம் புதுசாக China க்கு Travel பண்ணுறவங்களுக்கு என்னென்னா வந்து இங்கே வந்து கூகுள் சர்வீசஸ் எதுவுமே வேலை பண்ணாது. ஸோ கூகுள் டிரான்ஸ்லேட்டோ இல்லை கூகுள் மெயிலு, யாஹூ எதுவுமே வேலை பண்ணாது. ஸோ உங்களுக்கு வேலை பண்ணால் நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் ரோமிங் கார்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட்டில் வந்து இதெல்லாம் ஆக்சஸ் ஆகும், இல்லைன்னா ஆக்சஸ் ஆகாது. அது மட்டும் தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் வந்து ஹோட்டலில் செக்இன் பண்ணிட்டு கார்டை வாங்கிட்டு நான் இப்போ வந்து என்னோடய ரூமுக்கு போயிட்டுருக்கிறேன். இதுதான் வந்து காரிடோரு. என்னோடய ரூம் வந்து I think one of the higher ஃப்ளோர்ஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு பிரம்மாண்டமாக தான் வச்சுருந்துருக்காங்க. ஆர்ட்லேருந்து ஃப்ளோர்லேருந்து சீலிங்லேருந்து எல்லாமே வந்து பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது இவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஃபுல்லாக ஆன மாதிரி தெரியல. ரொம்ப குவாய்ட்டாக இருந்தது நான் போன டைமு. இது இதுதான் வந்து காரிடோர் ரூமுக்கு போகிறதுக்கு.
ஸோ பத்து மணிக்கு போனனால எனக்கு வந்து பயங்கரமாக பசியில் இருந்தேன். ஏன்னா மத்தியானத்துலேருந்து நான் அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. ஸோ லக்கேஜ் எல்லாம் ரூமில் போட்டுட்டு கீழே போனேன் ஏதாவது சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்காக. இது இரவு வந்து ஒரு பத்தரை மணி இருக்கும். ஆனால் எல்லா இடத்துலையும் லைட்ஸு எல்லாமே இருந்தது. அதனால் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடம். இது வந்து city centre and administrative buildings, அதெல்லாம் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கிற இடம்னு நினைக்கிறேன். அதனால் இந்த இடம் வந்து மெயின் ஏரியா இந்த இடத்துல. இது வந்து ஒரு சின்ன ஒரு கிராமந்தான், இது கிராமந்தான் சொல்லலாம். கும்பகோணம் மாதிரின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சின்ன இடம், ஆனால் பில்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் இங்கே. நான் வந்து ஒரு இருபது மணி நேரமாக வந்து முழிச்சிருந்தனால, ஃப்ளைட்டு அதுக்கப்புறம் ட்ரெயினு பிடிச்சி வந்தனால ரொம்ப டயர்டாக இருந்தேன். அதனால் பக்கத்தில் ஏதாவது சாப்பாடு இருக்கா, இல்லைனா இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஃபுட்டு இருக்கான்னு தேடி பார்த்தேன். நான் வந்து இந்த ஹோட்டலுக்கு பின்னாடி போனேன். அதோ இந்த ஹோட்டலுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் ஷாப்லாம் ஓப்பன் ஆயிருந்தது. இதுதான் என்னோடய ஹோட்டலு. அங்கேருந்து கொஞ்சம் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ்லாம் வாங்கிட்டு திருப்பி ஒரு ரவுண்ட் அடித்து திருப்பி என்னோடய ஹோட்டல் ரூம் போகிறேன். ஸோ இந்த சின்ன டவுன்லேயே வந்து பில்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கட்டி வச்சுருந்தாங்க. நீங்கள் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா China வில் எந்த இடத்துல போனாலும் ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து ஒரு சின்ன சின்ன டவுன்னால் இந்த டைமில் வந்து ஆளுங்க குறவாக இருந்தாங்க, ரொம்ப குறவாக இருந்தாங்க. கிளைமேட்டும் வந்து நல்லா ப்ளசண்ட்டாக இருந்தது. நல்லா அப்படியே ஒரு ஸ்லோ வாக் விட்டேன். இங்கே ரோட்ஸ் எல்லாம் கூட வந்து குண்டு குழி இல்லாமல் வந்து ரொம்ப அழகாக வச்சுருந்துருக்கானுங்க. அப்படியே மெதுவாக ரோடை க்ராஸ் பண்ணி அந்த சைட் போய் இந்த ரமதா ஹோட்டலுக்கு சைட்லேயே நடந்து போனேன். இது வந்து side of the Ramada hotel. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஸ்பா, இது ஸ்விம்மிங் பூலு, ஜிம்மு எல்லாமே வந்து உள்ளே வச்சுருக்காங்க இந்த ஹோட்டலில். So it is a five star hotel. இதுதான் வந்து நைட் வந்து இவனுங்க ரோடெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு டவுன் தான். இதிலே வந்து இவ்வளோ நல்லா அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா வந்து புதுசு புதுசாக வந்து மரங்களை கொண்டு வந்து நட்டு வச்சுருக்காங்க. இது வந்து சின்ன செடியாக வைக்கிறதில்ல, மரத்தையே கொண்டு வந்து நட்டு வச்சிடறானுங்க. அது கொஞ்ச நாள் கழித்து அதை அப்படியே பிடிச்சிக்கிறது.
அப்படியே சும்மா பராக் பார்த்துட்டு நடந்து திருப்பி ஹோட்டலுக்கு போனேன். அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணலாங்கிறத வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போது இந்த ஒரு சின்ன இடத்துல வந்து என்ன இருக்குதுங்கிறது வந்து தெரியலை. ஆனால் அதை வந்து மக்களுக்கு காமிக்கணுன்னு தான் அந்த வந்து சின்ன ஒரு இட சின்ன ஒரு டவுனுக்கு வந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி வந்து இந்த சின்ன டவுனுக்கு வந்து நான் வந்து வந்தேங்கிறத வந்து மக்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்தேன். நெக்ஸ்ட் டே அடுத்த நாள் வந்து நான் வந்து இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்குறதுக்காக போவேன். லோக்கலாக இருக்கிற ஸ்ட்ரீட்ஸில் நடந்தேன். அதுக்கப்புறமா ஒரு லேக் இருந்தது, அதை சுற்றி நடந்தேன். அதெல்லாம் நாளைக்குள்ள அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். என் வீடியோவை பார்த்தவங்களுக்கெல்லாம் நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோஸையும் என்னோடய சேனலையும் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.